மைக்கு வேணாம், சும்மா இருக்கணும். அப்ப சவுண்டா இருக்கணும். ஓகே. என்றால் நாங்கள் அன்றைக்கு வந்திருப்போம், பிள்ளைகள் ரெண்டு பேரும் டேடா இருந்திருப்பீர்கள். அது ஓமா இல்லையோ?
நீங்க தான் புரிஞ்சுக்கிட்டீங்க.
அதான் எனக்கு தெரியும். நான் எத்தனை கல்யாணம் பார்த்துருக்கேனப்பா, ஆனா எனக்கு என்ன கல்யாணம் ஆயிரு நான் அது வேணாம், கஷ்டம் அதெல்லாம். ஏன் மாப்பிள்ளை கஷ்டம் இல்லையோ? சரி, ஓகே. அப்ப நிறைய கல்யாணம் பார்த்தாச்சு, அங்க தெரியும். கல்யாணம் போனா அந்த நாள் போனா எவ்வளவு சனம் இருக்கும், எவ்வளவு விட காலில் விழுந்தான் போய் கிஃப்ட் கொடுக்கணும். சரியா? அன்னைக்கு மாப்பிளும் சேடா இருப்பினோம், கதைக்க மாட்டினோம், சிரிக்க மாட்டினோம், உருண்டு இருப்பினோம், அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அதனால நாங்கள் ஒரு 4 நாள் கழிச்சு, ஏன்னா எங்களுக்கு இந்த மரக்கறி சாப்பாடுல பெருசா விருப்பம் காணும், விருப்பம் இல்லை. இந்த இறைச்சிகள்லாம் அதிக விருப்பம். அதனாலேயே அரைவாசி வேலை கல்யாணத்துக்கு போறோம்.
நாங்க தர மாட்டோம், நாங்க தர்றோம்னு சொல்ல
இன்றைக்கு சோறுன்னு சொன்னாங்களேப்பா, இந்த நாலாஞ்சு என்ன சொன்னாங்க, தர மாட்டீங்களா?
சொல்ல நாங்க தருவோம்.
சோறு முடிஞ்சா பொறுங்க.
சோறு இல்ல கறி.
சொந்தக்காரர் கூப்பிட்டீங்களா இல்ல ஊர் முழுக்க கூப்பிட்டீங்களா?
உங்களோட சனத்தை பார்க்க எப்படி தெரியுது?
ஊர் முழுக்க சொந்தம். நாங்களும் பக்கத்து ஊர் தானே, எங்களுக்கு சாப்பாடு தாங்களே. சரி, ஓகே. அப்ப ரெண்டு பேருமே ரொம்ப பிரைட்டா இருக்கணும் நம்ம ரெண்டு பேரும் முகமும். சரியா? ரெண்டு பேருமே அழகா இருக்கீங்க. அக்கா என்ன இல்ல மேக்கப்ல பார்த்தா நான் டவுட் பண்ணிருப்பேன். என்ன நம்பலா, என்ன ஓவன்ல ஒண்ணா? அதான் இது கொஞ்சம் நல்ல பிளாங்க சிம்பிளா இருக்கு. சரி, இதான் ஒரிஜினல் ஃபேஸ். இது மாப்பிள்ளை தான் சொல்லுது, மாப்பிள்ளை மாதிரி கல்யாணத்துலயே மேக்கப் போடுற இல்ல. மாப்பிள்ளை போடுறீங்க மேக்கப் இல்ல?
வடிவுதானே ரெண்டு பேரும்.
மாப்பிள்ளை மாதிரி மேக்கப் போடுற இல்ல, பொம்பளை எல்லாம் போடுறது நான் வேற வழி இல்லை. சரி, ஆம்பளை சும்மா வழி. ரைட்.
சுரேஷ் காசு கொடுத்து கூப்பிட்ட மாதிரி கிடக்கும்.
ஓ, அவர்தான் அப்புறம் சொல்றேனா? ரைட். முதல்ல இனிய பிந்திய திருமண வாழ்த்துக்கள். 4 நாளாச்சு இல்ல? சரியா? அப்ப நான் அண்டைக்கு வந்து உங்களுக்கு கஷ்டப்பட இன்றைக்கு வந்திருக்கேன், ஃப்ரீயா வந்திருக்கேன் பாத்தீங்களா? இப்போ உங்களுக்கு தான் ஃப்ரீயா கைவிட மாதிரி இருக்கும். மற்றது கொடுத்து விட்டாங்களும் அண்டை கொஞ்சம் சிக்கல், சட்ட சிக்கல் போலீஸ் பிடிச்சிட்டான். ஓ, இன்றைக்கு தான் வந்த வீரம் வெளியேன்னு. அது ஒரு சின்ன பிரச்சனை உண்டு, யாருக்காகவோ அடிபட போய் சரியா சூர்யா மாதிரி ஃபைட் பண்ணி இப்போ வெளியே வந்திருக்கிறோம். ரைட். முதல்ல எங்களுடைய TND surprise சார்பாக வாழ்த்துக்கள்.
நன்றி.
நீங்கள் 16 பெற்று பெருவாழ்வு வாழ வேணும். ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன்,
அண்ணன் இப்ப மூன்று தான்.
ஆருக்கு மூன்று தான் இருக்கு. சரி, ஓகே. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் அக்காவுக்கு வந்து கொடுத்துட்டான் கண்ணன் ராதா கொண்டு வந்தாங்க நாங்க. சரியா? வாங்குங்க, ரெண்டு பேரும் வாங்குங்க. சரி, பாத்தீங்களா? அதுல கண்ணன் ராதா ரொம்ப அழகா இருக்கணும், புல்லாங்குழல் ஒதுக்கொண்டு. ஏன்னா அண்ணா கண்ணன், அக்கா ராதா. ஓ, அது கீழே கீழே காசு இருக்கு. மாப்பிள்ளை கதைக்காக இருக்கிறது நல்ல சும்மா இருக்கு. மாப்பிள்ளை கதைக்கிறார் இல்லையா? நான் சொன்னேன் மாப்பிள்ளை கதைக்காக வரைக்கும் நல்ல குடும்ப வாழ்க்கை நல்ல ஒண்ணு. அப்படித்தானேங்க? உண்மை போது. சரி, ஓகே. என்னன்னு சொன்னால் அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட பணம் இருக்கு. சரியா? இது வந்து உங்களுடைய மொய்ப்பணம் கொடுப்பாங்க தெரியுமா? ஓ, வையுங்கோ, ஆயிரம் எடுக்க அடுத்து.
மாப்பிள்ளை அம்மா தான்.
சரி, ஓகே. அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அதுல குறிப்பிட்ட பணம் இருக்கு. வருங்காலத்துல பிறக்கக்கூடிய பிள்ளைங்க பேர்ல இப்பயே டிபாசிட் பண்ணிட்டான். டிபாசிட்டா? என்ன பேர் வைக்க போறீங்க பிள்ளைக்கு?
எந்த பேர் என்ன சொல்லுங்க? ஒருவேளை எந்த பேர் நான் சொல்லல, எந்த பேரை வச்சு என்ன செய்வீங்க? டிஎன்டி சொல்லலையே, டிஎன்டிக்கும் எந்த பேரும் சம்மந்தமே இல்லை.
உங்களை டிக்டாக்ல நாங்க பார்த்து
அட கடவுளே.
லைக் போட்டே கலைச்சு போட்டோம்.
சரி ஓகே, இது இப்படி இப்படிலாம் நான் சொல்லிக்க மாட்டேன். சரி ஓகே, அப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதோட சேர்த்து பாக்ஸ்ல ஒரு கிஃப்ட் வந்தது. சரி கொடுத்துருங்க.
இந்த சுட விட
சரி, அண்ணாட பேர் என்ன? உங்களோட பேர் என்ன?
இதா.
நிதா. அப்ப சுரேனிதா நல்லா இருக்கா பேர்? பிறகு ஒரு பிள்ளைக்கு சுனிதா,
வேண்டாம் வேண்டாம்.
நீங்க ஏன் இப்பவே அதுக்கெல்லாம் பிளான் போடுறீங்க?
சுனிதா.
சும்மா
நாங்க தானே வெறும் கொஸ்மேட்டிக்
அங்கேயும் சர்ப்ரைஸ் டெலிவரி கொண்டு வந்து
சொல்லிட்டாங்க. அடுத்த குழந்தை பிறந்தா உங்களை தான் பிடிக்கணும். சரி உடச்சு பாருங்க, உடச்சு பாருங்க. காதல் வந்ததும் கண்ணியின் உள்ளம், காதலை யாருக்கு சொல்வதில்லை. லவ் மேரேஜ் இல்லை சரி.
எல்லாருமே
விறகே கட்டினாங்க, விறக தந்தாங்க, அந்த லவ் பண்ணி கட்டினாங்க அவங்க. ஓ என்னது? சரி, இன்னொரு 4 நாள்ல நீங்க அவுட்டர் போகணும். இந்த உடுப்பு போட்டு என்ன சிரிக்கிறீங்க? உள்ள வேற ஒன்று இருக்கு பாருங்க. அன்னைக்கு வந்திருக்கு, அக்கா அக்கா இல்ல, உள்ள என்னொன்று இருக்கணும் பாருங்க. சாரி, பாத்தீங்களா? Matching matching something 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 something. அக்காக்கு இந்த கலர் பிடிக்குமா? இல்ல நீங்க கட்டணம் கிட்டத்தட்ட அப்படித்தான் இருக்கு. போட்டோலயும் பார்த்தேன் அப்படித்தான் இருக்கு. எல்லாம் செக் பண்ணான் ஃபேஸ்புக்கில் நீங்க எடுத்த அவுட்டர் ஷூட்ல இருந்து எல்லா பழைய லவ் பண்ண எடுத்த போட்டோக்கள் சுத்திர இடங்கள்
லவ் பண்ண போட்டோஸ் அதை எடுத்து கஷ்டம், அதை எடுத்து அதை எடுத்து
அதெல்லாம் கஷ்டம் எடுக்க. பாத்தீங்களா? போயிருக்காங்க சொல்லாங்களா?
எங்கட பிள்ளைகளை நம்பிக்கையா போடுவா.
நம்பிக்கை இருக்கு, அதான் முடிஞ்சு தெரியும் என்ன. சரி ஓகே ரைட். அப்ப வந்த கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருக்கா? எது ரொம்ப பிடிச்சது?
எல்லாமே நல்லா இருக்கு.
என்னொன்று இருக்கு அது தெரியல, அவசரப்பட்டீங்களே, அது பார்க்க காட்ட மாட்டோம்.
இல்ல அது பார்க்கல, இன்னும் பார்த்தா தெரிஞ்சிடும்.
என்ன ரொம்ப அழகான ஆக்கள் ரெண்டு பேர் நிக்கிற முதல்ல. சரி யார் கொடுத்த சொல்லுங்க. யோ, அதெல்லாம் விட்டு ரொம்ப நாளாச்சியா, ஒரு வருஷம் ஆச்சு.
நீங்க என்ன வேண்டாங்க.
அம்மா சத்தியமா அந்த 2 கிலோ போயிடுச்சு. சொல்லுங்க யார் கொடுத்தது?
அதை சொன்ன மாதிரி இந்த ரெண்டு அண்ணாக்களும் தான் எங்களுக்கு தந்தது.
வசதியாடா? சரி அவையல் கையில கொடுத்தது யாரு கொடுக்க சொன்னது? அப்ப
தெரியல.
நாங்க சொல்றோம் அப்புறம் சர்ப்ரைஸ் சொல்லுங்க, கண்டுபிடிங்க. குழுதரவா? பெறா சுப்ப குழு. சரி குழுதாரன் சொந்தம் உள்ள வாழ்க்கை அதான் போட்டோம் இல்லையா? உங்களுடைய நெருங்கிய சொந்தம்
எல்லாருமே சொந்தம் தான். அதுல இது
அதான் அதுல ஒன்றே சொல்லுங்க.
அண்ணா
அவையெல்லாம் தம்பி தான், தம்பியாக்கள் மருமக்கள்.
சோ ஃபன்னி. உங்களுக்கு மருமகள் இருக்கா?
அண்ணா சாப்பிட்டது சமைக்க போய் டக்குன்னு
ஜவான் இதுல வான, நீ வா, நீ வான, நீ வான, நீ வான. இவளுக்கு தெரியல பாத்தியோ, அம்மாவுக்கு தெரியும்.
அண்ணா அவன் இன்னும் கட்டவே இல்லை அண்ணா.
என்ன கட்ட இல்லை சொல்லுங்க, யாரு? ஓ எல்லாம் கொடுத்துட்டோங்கடா. யாரு தெரியல?
இல்ல
ஆ அதை கொடுத்துருங்க, கொடுத்துருங்க, அதை கொடுங்க. பாத்தீங்களா எவ்வளவு அழகா கொண்டு வந்து யாரு இது? ஆ நீங்கதான். அக்காக்கு இல்ல, அக்காக்கு அவகாட்டே நம்ப முடியல. இல்ல நானா இது? இல்ல இல்ல, இதுல என்னன்னா மாப்பிள்ளை கொடுக்க வேண்டிய போதெல்லாம் அவா கொடுத்துக்கொண்டு, அவா கொடுக்க வேண்டிய போதெல்லாம் மாப்பிள்ளை கொடுக்குறாரு. அதான் கொஞ்சம் கவலை. சரி, ஆனா ரொம்ப லுக்கா இருக்கு என்ன? சரி, கியூட்டா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. நான் செய்யற பிரேம்ல சில இதுல எனக்கு புதுசெல்லாம் பிடிச்சிப்போம், அதுல இதுவும் உண்டு. இல்ல இல்ல, இந்த வகைக்கு ஐஸ் வச்சு
அண்ணா நல்லா இருக்கா?
நல்லா இருக்குல்ல? சரி, ஓகே. இப்ப சொல்லுங்க, எது பிடிச்சது?
இதான் நிலை.
பிரேம் என்ன நெச்சனா? இப்ப சொல்லுங்க, யார் கொடுத்தா? நீங்க நினைச்சீங்க அதுல கீழே பேர் இருக்க மாட்டேன்.
ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இல்லாட்டி தம்பி அண்ணாக்கள் இவ்வளவு பேர் தான் நாங்க இருந்தோம். ரெண்டு அண்ணா மற்றது அக்கா எல்லாரும் செய்துட்டோம்.
ஓகே
தம்பி அண்ணா அவங்களும் தானே வேற யாரு?
சரி.
கோகுலன்னு சொல்லு.
ஆர் கோகுலன்
தம்பி
தம்பி
எந்த நாடு? இங்கதானா? மற்றதா
ஸ்ரீலங்கா.
வேற ராகுலன் கோகுலன் வேற உங்க சொந்தக்காரர் சொந்தக்காரர்.
சொந்தக்காரமா
அப்புறம் அண்ணா ரெண்டா?
அண்ணா ஒரு ஆள், அண்ணா அண்ணி அக்கா தான்.
ஒரு அண்ணா.
இது
நாடா வெளியே இருந்தது, வெளியே வெளிநாடு.
எப்படி போரினா இல்லாட்டி வெளியில என்ன நாடு?
நாடு வந்து எல்லென்று ஸ்டார்ட் பண்ற இடத்துல இருந்தது.
லண்டன். அண்ணனா
சுவிந்தன்.
லங்காவும் வரும், லாச்சப்பல் வரும், லண்டன் வரும்.
இல்ல சுவிந்தன் சொல்லுங்க.
அது இடம் தானே. நான் சொன்னது எல்லன்னு ஸ்டார்ட் பண்ணி இடம் சொன்னேன். அது லவ்வும் இருக்கலாம்.
தரணி சொல்ல சும்மா.
லண்டன் அண்ணா அண்ணனாவும் செய்துட்டார்.
செஞ்சுட்டாரா? அப்ப ரெண்டாம் தரம் போல ஒருவேளை இருக்கும், இருக்கலாம்.
சரி இருக்கலாம்.
அண்ணா பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
சுபிந்தன்.
ஸ்விந்தன். சரி, நான் வேணா ஒரு சின்ன குழு தாரேன். அவர் வந்து ரொம்ப மிஸ் பண்றேன். சரியா? ஒரு முக்கியமான ஆக்கள் வெட்டிங் இல்லையா, அந்த இடத்துல தான் இல்லைன்னு சொல்லி வந்தது வந்து மாப்பிள்ளை சைட்.
ராகுலன் ராகுலன் நரேஷ் அண்ணாவோ
இல்ல இல்ல, மாப்பிள்ளை ரொம்ப நேரம் அமைதியா இருக்காரு. வந்தது அவர் பக்கம் தான், அது அவருக்கு தெரியல.
எங்களுக்கான ஆர்வம்.
யார் மாப்பிள்ளை கொடுத்தது?
நீங்க தான்
ஆனா ஆர்வ கோளாறுகளே, உங்களுக்கு எப்ப கல்யாணம் சொல்லணும்? நான் வாரேன். அவையில கலைக்க விடுங்க. கல்யாணம் முடிஞ்சா ரெண்டாம் கல்யாணம் வாரம்.
அண்ணா அண்ணா உமாண்ட ஹஸ்பண்ட்
சரி, மாப்பிள்ளைக்கு நெருங்கிய தோழன். மாப்பிள்ளைக்கு நெருங்கிய தோழன். அக்காக்கு அக்காக்கு பிளட்.
பொலினா ராகுலா?
எப்படி நான்
அண்ணா உங்களோட ஃப்ரெண்ட் இல்ல அவர்? வந்தது மாப்பிள்ளை சொல்ல. சரி, இருயிர் ஒரு உயிரா போறாரு, நாங்க பிரிச்சு பார்க்கலாம் தானே. ரெண்டு பேருக்கும் பொதுவாக தான் கொடுத்தது. அக்கான கல்யாணத்துக்கு தம்பி இல்லைன்னு ரொம்ப மிஸ் பண்றாங்க. சரியா? இதுல இது கடைசியா
அவன் தான் கடைசி.
அவனை கடைசி,
அதுதான் எங்களுக்கு கடை
அவர்தான் கடைக்குட்டி. அவரையா அனுப்பினீங்கப்பா வெளிநாட்டுக்கு?
செய்யறது.
என்ன செய்யறது?
சரி, வந்து அழுவிக்காதீங்க மாப்பிள்ளை உங்களை தயவு செய்து.
எங்களை எல்லாம் பார்க்கணும், இப்படி சர்ப்ரைஸ் அனுப்பணும்.
தோடா
அதுக்காக
பாருடா, சீரியஸாவா? ஓ, எனக்கு வர்ற இந்த வருஷம் எப்படி கல்யாணம் கட்டுவேன் அனுப்பணுமா அக்கா அப்படின்னு சொல்ற மாதிரி வரணும். ரைட், ஓகே. என்ன சொல்ல போறீங்க அப்ப உங்களுடைய அருமை கடைக்குட்டி தம்பிக்கு?
நானும் ரொம்ப மிஸ் பண்றேன். சந்தோஷம் இல்லாதது கவலை தான், ஒன்றும் செய்யலாது.
அப்ப நீங்க போயிருங்க பேசாம. ஏ போயில்லையா?
நீங்க அனுப்பி விடுறீங்களா எங்களை? நாங்க காசு
நானே போகல அன்னைக்கு, நீ வேற இல்ல. நானே இப்படி வந்துட்டு போறேன். நானும் தெரியும் போய் பம்படிச்சிட்டு இருந்தாங்க. சரி, வெளிநாட்டு வாழ்க்கை ஒரு வாழ்க்கை இல்லை. அங்க வாழக்கூடிய வாழ்க்கை கேட்டா தெரியும். சரி, ரொம்ப கஷ்டப்படுறாங்க உறவுகளை பிரிஞ்சு. சும்மா ஏதோ ஒரு சின்ன ஹாப்பினஸ் தான். ஆனா அங்க போய் படுற பாடு, வேலை பாடுகள், ஒரு இங்க பாருங்க எவ்வளவு காலம் இவ்வளவு பேர் இருக்கும்போது எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. அங்க போய் அந்த மனுஷன் ஒரே பார்த்து மூஞ்சி பார்த்துட்டு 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 அந்த வேலைலாம் பார்க்க முடியுமா என்ன? ரைட், எப்பயும் மகிழ்ச்சியா இருக்கும், ஹாப்பியா இருக்கும். உங்களுடைய தம்பி குடிச்சிக்கிற வருவார் நினைக்கிறேன். சொன்னார், இந்த ஒரு கொஞ்சத்தால வந்துருமா, வந்துருமா, என்ன தெரியலப்பா, ஏதோ வந்துருமா வாரன்னு சொன்னாரு. வந்து பாக்குறேன், தான் வரும்போது மருமகன் பண்ணுமா. மருமகனா என்ன முறைன்னு தெரியல, பசி எல்லா முறையும் மருமகன் தானே. சரி, மருமகன் பண்ணுமா. மருமகளா?
ரெண்டு மட்டும் சொன்னாங்க, நீங்க ஒன்று தானே சொல்லிருக்கீங்க.
ஐயோ, சரி, இல்ல என்ன எனக்கு சாக்கு கொடுக்காதீங்க, நீங்க ஐடியா பயமா இருக்கு. சரி, ஓகே. இதே மாதிரி கலகலப்பா எப்பயும் வாழ்க்கை பொண்ணுங்க இருக்கட்டும். அப்பப்ப மாப்பிள்ளை ரெண்டு குத்து குத்துங்க மூஞ்சில சண்டை வேணும். அப்பதானே ஊடல், அதுக்கப்புறம் கூடல். அப்படித்தான் சங்காலம் எல்லாம் மடிச்சது. இல்ல மாப்பிள்ளை கூடி ரெண்டு குத்து குத்துவார் மூஞ்சில, மாறி மாறி அடிடுங்க. ரகசியம் சொல்லக்கூடாது இல்லையா? சரி, ஓகே. எப்பயுமே ஒரு சண்டை இருந்தா அன்பு கூடும், அப்படித்தானேக்கா? ரைட், எப்பயுமே மகிழ்ச்சியா இருக்கணும். மீண்டும் வாழ்த்து சொல்லி கொண்டு நாங்கள் விடைபெறோம்.
நன்றி, சந்தோஷம்.
சரி, வேற சொல்லிருக்கா? போயிட்டு வாங்களேன்.
சாப்பிட்டு
இப்ப இல்ல, நான் ஒரு பாட்டு பாட போறேன், உங்களுக்கு பாட சொன்னாங்க. நீங்க பொத்தினாலும் பரவாயில்ல, விட்டு ஓடினாலும் பரவாயில்ல, நான் பாடுறது பாடுறதுதான்.
பாருங்க.
சரி, இந்த கமலா பிடிக்கும். சோலைவனத்தில் ஒரு சோலை குயில் போலதான் நாடு முழுக்க இன்று பாடும். ஆறா ஆறா தூமியாரா நல்லா காணாது. 100 வருஷம் வாழணுமா? இந்த பீட்சா பர்கர் சாப்பிடாம நல்ல சாப்பாடு சாப்பிட்டா வாழலாம்.
அண்ணா புள்ள வந்துட்டு அண்ணா உங்க பாட்டுல புள்ள வந்துட்டோம்.
சரி, டேய் என்னடா பாட்டு வாரு, பாட்டு முடிஞ்சா அப்புறம் வாரு பாட்டு.